குழந்தை பேறு இல்லாதவர்களெல்லாம் கவனிக்க வேண்டிய ரெண்டு விஷயம். தள்ளாத வயதிலே ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் குழந்தை கேட்கிறார்கள். அல்லாஹ் குழந்தை கொடுக்கிறான். யஹ்யா என்கிற குழந்தையை கொடுக்கிறான், பெற்றெடுக்கிறார்கள். மரியமுக்கு அல்லாஹ் குழந்தையை கொடுக்கிறான். இந்த ரெண்டுமே இன்றைக்கு தான் ஓதப்பட்டது. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துவா குர்ஆன்ல இருக்கு. யா அல்லாஹ், நீ தான் குழந்தை கொடுக்கணும். வஹனல் ஆதுமும் மின்னி, என் எலும்பெல்லாம் பலவீனமாயிருச்சு, அதாவது உடம்பு பலவீனமாயிருச்சு. வஸ்தாலர் ரசு ஷைபா, என் தலை பூரா வெள்ளையாயிருச்சு, நரமுடி ஆயிருச்சு. அவங்க துவா செய்கிறாங்க அல்லாட்ட, யா அல்லாஹ் லா ததர்னி ஃபர்தன், என்ன நீ வந்து தனியாக விட்டுறாத, நீ வந்து ஹைருல் வாரிதீன், நீ வாரிசுகளை கொடுப்பதில் நீதான் சிறந்தவன். குழந்தை இல்லாத எல்லாரும் கவனிக்க வேண்டும். மீண்டும் மீண்டும் அல்லாஹுவின் கதவை தட்டி கொண்டே இருப்போம். தள்ளாத வயதில் கிழவனானாலும் குழந்தை கொடுக்கிற பாக்கியம் அல்லாஹுவால் முடியும் என்பதை இன்றைக்கு ஓதப்பட்ட ரெண்டு வசனம். தள்ளாத வயதில் ஜக்கரியாவுக்கு கொடுக்கிறான், ஆணே இல்லாமல் மரியமுக்கு கொடுக்கிறான். அவன் நினைத்தால் கொடுக்க முடியும் என்கிற பாடம் இருக்கிறது.